முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு.
மெய்யன்பர்களே, அடுத்தபடியாக உண்ணாமுலை அம்மனோடு அண்ணாமலையார் நமக்கு எழுந்தருள இருக்கிறார். சுவாமியும் அம்பாளும் வரும்போது தயவு செஞ்சு இந்த இடத்துல தான் ரொம்ப கூட்டமா இருக்கும், மூச்சு அடக்கிதான் நசுக்க முடியல. முடியாதவங்களை இப்படி கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டுருங்க. முடியாதவங்க இப்படி வாங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்க
இந்த வலதுபுறம் கொஞ்சம் நெரிச்சலா இருக்கு, இந்த இடம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். கொஞ்சம் எஸ்பி சார், இந்த இடம் கொஞ்சம் நெரிச்சலா இருக்கு, கொஞ்சம் அப்படி உள்ள வர சொல்லுங்க. கொஞ்சம் வாங்க, இங்க ஃப்ரீயா இருக்கு பாருங்க. இந்த அங்க மேலே ஏறி நிக்கிறவங்களாம் கொஞ்சம் இறங்குங்க, விபரீதமாகும். இறங்குங்க மாமா, உங்களை தான் இறங்குங்க. கொஞ்சம் இப்படி வாங்க சார், இப்படி வர சொல்லுங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க. மேலே ஏறுறவங்களை கட் பண்ணுங்க. ஏமா அங்கேயே மேலே ஏறுறீங்க, மேலே ஏறுறவங்களை இறக்கு, இறக்கு தம்பி, இறக்குமா. இந்த பின்னாடி கொஞ்சம் புஷ் பண்ணுங்க, வாங்க.
சார். அந்த மண்டபத்துக்கு அந்த பக்கம் கொஞ்சம் இடம் இருக்கு, அங்க கொஞ்சம் பின்னாடி தள்ள, இங்க தள்ள முடியாது. ஏன்னா இங்க தள்ளினீங்கன்னா திரும்ப இந்த பக்கம் தீப கம்பம் வர்றதுக்கு இங்க வழி இல்லை. அவங்க இங்க எடுத்துட்டு வர்றதுக்கு இங்க வழி இல்லை. இந்த இடத்த கிளியர் பண்ணணும். நீங்க இந்த இடத்த கிளியர் பண்ணி கொடுத்தாதான் அவங்க எடுத்துட்டு வருவாங்க. கொஞ்சம் வாங்க, அடுத்தடுத்த சாமி வரணும். நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் சாமி வெளியே வர ஆரம்பிப்பாரு. மணி ஆயிட்டே இருக்குது நம்மளுக்கு, எல்லா சாமியும் வெளியே வரணும். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் காவல்துறை சொல்றதை கேளுங்க. பெண்கள் அங்க நிக்க முடியலன்னா தயவு செஞ்சு வெளியே வந்துருங்கம்மா. அம்மா முடியலங்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் அப்படியே வாங்க. இந்த பக்கம் நிக்க முடியாதுங்க, புரிஞ்சுக்கோங்க. இந்த பக்கம் இங்க இருந்து வந்தா தான், கம்மம் வந்தா தான் இங்க வந்து அவங்களுக்கு நடந்து வர்றதுக்கு வழி இருக்கும். இப்ப நிக்க வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் முடியாது.
சார் கொஞ்சம் உட்கார்ந்துருங்க. அங்க நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உட்காருங்க, அப்பதான் காவல்துறையால ஒழுங்கு பண்ண முடியும். கொஞ்சம் உட்காருங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இங்க பாருங்க, அந்த பக்கம் எவ்வளவு அமைதியா எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சார் இந்த பக்கம் மட்டும் உட்கார வைக்க முடியாது சார், இங்க ஸ்பேஸ் வேணும் சார். இங்க ஸ்பேஸ் இருந்தாதான் சார் அவங்க வெளியே எடுத்துட்டு வர முடியும். உட்காரதான் தம்பி சொல்றேன், உட்காரதான் சொல்றேன். உட்காருங்க, எல்லாரும் அமைதியா உட்காருங்க. சார் ஏறி அந்த பக்கம் முதல்ல அனுப்புன மாதிரி கொஞ்சம் அனுப்பி விடலாமா சார்? முடியாது, உட்கார இடம் இல்ல, உட்கார இடம் இல்ல சார். இங்க உட்கார இடம் இல்லைங்கிறாங்க சார். ஆமா, இப்படிதான் சார் வருவாங்க, இந்த பக்கம் தான் வருவாங்க. ஆமா இருங்க சார், சொல்றேன் சார். அவங்களுக்கும் அங்கிருந்து நான் சொல்றதும் புரியாது இல்ல. கரெக்ட் சார், அங்க உட்கார முடியாது, அவங்கள உட்கார சொல்லாதீங்க, உட்கார சொல்லாதீங்க. நிக்க நிக்க தான் முடியும். இவ்வளவு கூட்டம் எப்படி உட்கார முடியும்? உட்கார முடியாதுங்க சார். இந்த பக்கம் இங்க கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க. இங்க நிக்கிற இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க. அதான் நானும் சொல்றேன், கொஞ்சம் அப்படி பின்பக்கம் நகர்ந்தாங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கும். ஐயா உங்களுக்கும் நல்லது, பக்தர்களே உங்களுக்கும் கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் பின்பக்கமா நகர்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது. இந்த பக்கம் வர முடியாதுங்க, இந்த பக்கம் இங்க வரும். அங்க பின்னாடிங்க சார், கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் அப்படியே பின்னாடி நகர்ந்தா இந்த இடத்துல நடுவுல கொஞ்சம் இடம் இருக்கும். சாமி இங்க தாங்க வருவாங்க, உங்களுக்கு தெரியும். திருப்பணுமா? சாமி இப்ப திருப்பி காட்டணுமாமா? சொல்றேங்க. என்னது? யாரு பாடுறா? சொல்றேன், வரும்போது சொல்றேன். ஆ சார், இந்த இடத்த கிளியர் பண்ணணும் சார். ஒரு சாருக்கு சொல்லுங்க. பிரிக்கிறீங்களா இப்போ? அவங்க பாடாதீங்கிறாங்க. இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நீங்க ஆரம்பிங்கப்பா, ஆரம்பிங்க ஆரம்பிங்க. சிவோகம் பாடுங்க, ஆரம்பி.
ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ். ஓம் பைரவ ருத்ராய மகா.
ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் முருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
கொஞ்சம் வழி விடுங்க, சாமி வெளியே வரட்டும். கொஞ்சம் வழி விடுங்க, சாமி வரட்டும்.
ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே.
அண்ணாமலையாருக்கு, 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 உண்ணாமுலை அம்மனுக்கு.
அரோஹரா அரோஹரா. தாள வகைகளோடு மேள துந்துமிக முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேள துந்துமிக முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. முத்துக்கொடி சக்தி குலமக வித்துக்கொரு வெள்ளம் துணையன பத்தி கொடி படரும் நெஞ்சினை விளையாட, தித்திப்பது இறைவன் சகலன பத்து தரு பரமன் துணையன சுத்தக்கொரு மனிதர் குலம் இசை பாட. முத்துத்தனை பத்த கொடி கொடி முத்துக்கொடி வத்தக்கொடி வரி முத்துக்கொடி முத்துக்கொடி கொடி விளையாட, தித்திப்பது இறைவன் சகலன சக்தி தரு பரமன் துணையன சுத்தக்கொரு மனிதர் குலம் ஒரு இசை பாட. கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினி முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் கற்றோ புக பெறுவார் அவர்களும் உறவாட. திக்கும் பல திமி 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 என தக்க துணை தக தக தகவென தக்க கடலலை என நனவிலும் உலகாட. இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாகி இழுதோடி அமையாளவா, இயலிசை நாடகம் முத்தமிழ் தன்னிலே இந்திய உலகாடவா.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு,
அம்மைக்கும் நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலழகில் காடு பொடியாகவென அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தர செய்த நீ. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தர செய்த நீ. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு,
ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. நாத கீத போத வேத பாவராக தாளமோடு, நாத கீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. தக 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 தகவன ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகா அரோஹரா
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேஸ்வரனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு.
சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
அண்ணா இப்படி கொஞ்சம் திரும்புங்கண்ணா.
தக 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 ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு,
அரோகரா உண்ணாமுலையன் அரோகரா அரோகரா அரோகரா
அண்ணாமலையாருக்கு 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 உண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு உண்ணாம உண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு
அரோகரா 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 உண்ணாமுலை அம்மனுக்கு அண்ணாமலையாருக்கு
அரோகரா அரோகரா உண்ணாமுலை அம்மனுக்கு அரகரோகரா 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 அரகரோகரா.
ஆலகாலனே ஆலகாட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதி காவலனே, தாள வகைகளோடு மேள துந்துமிக முழங்கிட ஓர்கணமே, காலி தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே, தாள வகைகளோடு மேள துந்துமிக முழங்கிட ஓர்கணமே, காலி தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே, முத்துக்கொடி சக்தி குலமக வித்துக்கொரு வெள்ளம் துணையென வத்தி கொடி படரும் நெஞ்சினை விளையாட, தித்திப்பது இறைவன் சகலன பத்து தரு பரமன் துணையென சுட்டக்கொரு மனிதர் கொல ஒரு இசை பாட, கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினி முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் கற்றும் புக வருவார் அவர்களும் உறவாட. தித்தக திகி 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 என தங்கத்துணை தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 வென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, எங்கள் அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு.
நீங்க பாருங்க, கொஞ்சம் இடம் விட்டதுக்கே சுவாமி வந்து மண்டபத்துக்கே வர மாட்டேங்கிறார். திரும்ப போறார், திரும்ப வர்றார். உங்களை பார்த்தா அவர் உங்களை விட குஷியா ஆடுறார். என்ன இப்படியே நீங்களும் அவரும் மாறி மாறி ஆடிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அம்பாள் எப்ப வர்றது, அதுக்கப்புறமா சண்டிகேஸ்வரர் எப்ப வர்றது? மணி பாருங்க, மணி இப்பவே அஞ்சு பத்து ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் இடம் விடுங்க. அடுத்து அம்பாள் எழுந்தருள இருக்கிறாங்க, உண்ணாமுலை அம்பிகை எழுந்தருள இருக்கிறாங்க. காவல்துறை என்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உண்ணாமுலை AMMAN வந்த பிறகு, சண்டிகேஸ்வரர் வந்த பிறகு இந்த இடத்தை நீங்க ஒழுங்கு பண்ணி கொடுத்தாதான் இங்கிருந்து எடுத்துட்டு வருவாங்க. இந்த ஸ்பேஸ் வேணும் சார் எங்களுக்கு. இந்த ஸ்பேஸ் இங்க வந்து ஒரு ட்ரையல் பார்த்தாங்க. இந்த ஸ்பேஸ் இங்க வந்து இப்படி திரும்பி மலைக்கு வந்து காட்டணும். அதுக்கு இந்த இடம் AMMAN வந்து இங்க தான் சார், இங்கிருந்து வருவாங்க. இங்க ஒரு ரோப் கட்டிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். இந்த இந்த பேரிகார்ட் வச்சிருக்காங்க பாருங்க, இங்கிருந்து தான் வரும். எல்லால் பந்தம் இங்கிருந்து தான் வரணும். அதனால இந்த இடத்துல வந்து ரோப் கட்டிருங்க சார். சார் அது நெருப்பு சார், அது நெருப்பு. ஆ எல்லால் பந்தம் நெருப்பு. ஆ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஸ்பேஸ், இதை காட்டினாதான் அங்க மலையில தீபம் ஏத்துவாங்க. இந்த இடத்துல சார்
சரி.
சொல்லிட்டே இருக்கேன். ஆமா, பின்னால இருக்கிறவங்கள அப்படியே தள்ளிட்டே இருக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க. நம்ம கொஞ்சம் நேரம் இருக்கு, அந்த நேரத்துல நம்ம திரும்ப ஒழுங்கு பண்ணிக்கலாம். உட்கார்ந்து இருக்கிறவங்க மேல பின்னாடி இருக்கிறவங்க தயவு பண்ணி விழுந்துடாதீங்க, அமைதியா இருங்க. அடுத்து சுவாமி அம்பாள் கிளம்பியாச்சா? ஆ ஆ அம்பாள் கிளம்பிட்டு இருக்கிறாங்க. ஆ அம்பிகை
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்மா அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. தாயே
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. அம்மா வேலையில மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்மா ஏழைகளை ஏச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. ஏழைகளை ஏச்சதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி. அம்மா அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராச வாழ்கவென்று வாழ்த்து கூறி இனி மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே, முத்துமாரி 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 முத்துமாரி.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கச்சிதமோ என்ன அற்புதம் இதுவே, கச்சிதமோ என்ன அற்புதம் இதுவே.
தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தன்னானே தந்த நன்னாதீனம் தன்னானே தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தன்னானே தந்த நன்னாதீனம் தன்னானே. செந்தி வடி வேலவார சிந்து கவி பாட பல சங்காதிகள் போட முன்பு செய்த வினையோட குதஞ்ச முகம் தங்க வள்ளி குஞ்சாரங்கள் பாட.
தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே, தந்த நன்னாதீனம் தந்தானே, தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்த நன்னாதீனம் தந்தானே, தந்த நன்னாதீனம் தந்தானே.
ஒன்னாம் பாடி கடுத்து வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னூற என்ன பேச்சு எத்தனை மாரியம்மாள் சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலா பண்ணைக்கு அழகு.